ஒரு வயதான பெண் சிங்கம் தன் குட்டியை பெற்றெடுத்த போது செத்து போனது. தனியே தவித்த அந்த சிங்கக்குட்டியை அந்த வழியில் வந்த ஆட்டுக்குட்டிகள் தங்களுடன் சேர்த்து கொண்டன. ஆட்டு மந்தையோடு சேர்ந்து வளர்ந்த சிங்கக்குட்டி அவற்றைப் போலவே புல்லை தின்றது. புலி சிங்கத்தை கண்டால் பயந்து நடுங்கியது, தலைதெறிக்க ஓடியது. ஒரு நாள் அந்த ஆட்டு மந்தையை துரத்தி வந்த சிங்கம் இந்த வேடிக்கையை பார்த்தது. அந்த சிங்கக்குட்டியை மட்டும் வழிமறித்து நின்றது. சிங்கக்குட்டி ஆட்டை போல பயந்து நடுங்கி தன்னை விட்டுவிடும்படி சிங்கத்திடம் கெஞ்சியது. சிங்கம் அந்த குட்டியை ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்று அதில் குட்டியின் முகத்தை பார்க்கச் சொன்னது. அது ஆடென்று சிங்கமென்று உணர வைத்தது. சிங்கம் போல் கர்ச்சிக்க கற்றுத்தந்தது. அசைவ உணவை சுவைக்க கற்றுத்தந்தது. வேட்டையாட பழக்கியது. சிங்கம் சிங்கமாக மாறியது. நம்மில் பலர் ஆட்டுக்குட்டி வாழ்க்கை வாழ்பவர்கள்தான். ஆனால் நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு சிங்கம் ஒளிந்து கொண்டிருக்கின்றது. நமக்குள்ளேயே புதைந்து கிடக்கும் ஆற்றலை நாம் புரிந்து கொண்டால் நாமும் சிங்கமாக சாதனை படைக்கலாம். ஆம், நமக்குள்ளிருக்கும் பேராற்றலை நாமே அடையாளம் கண்டு கொண்டால் எதையும் நம்மால் சாதித்துவிட முடியும்.